நம்ம அன்புவோட கதைய முடிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு கும்பல் வந்து சுத்திக்கிட்டு இருக்கு. அதாவது 2 பேர் வண்டியில வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இருக்காங்க. ஒரு பட்டாக்கத்திய வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்கிட்டு, அதாவது அன்புவோட கதைய முடிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கம் தான் அந்த இடத்துல இருக்கு. ஆனா அதே சமயம் அன்புவோட கதைய முடிக்கும்போது, அங்க சொல்லக்கூடிய நேமு அது மட்டும் இல்லாம அவங்கள அப்படியே புடிச்சாலுமே கூட, அவங்க சொல்லக்கூடிய நேம் அதாவது யார் வந்து பார்த்தீங்கன்னா அன்புவ கொலை பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லக்கூடிய நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேற ஒண்ணும் கிடையாது. மகேஷ் சார் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப் போறாங்க. இது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அன்புவோட அம்மா இருந்துட்டு நம்ம அன்புக்கும் ஆனந்திக்கும் என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இத்தனை நாள் இருந்த மாதிரி இப்போ இல்ல. நம்ம மகேஷ் சார் இருந்துட்டு நேரா போயிட்டு ஹாஸ்பிட்டல்லே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே அடிச்சு உடைச்சு பயங்கர கோவத்தோட பிரச்சனை பண்ணதுல இருந்து அன்பு மேல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயங்கரமான ஒரு வெறியில இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து அப்பவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இதுக்கு அனுப்ப மாட்டேன், கம்பெனிக்கு அனுப்ப மாட்டேன் அவங்களோட ஆஃபீஸ்க்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா வார்டன் மேடம் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனதுனால தான் எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் ஆகாது, நீங்க அனுப்பிச்சு வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா மகேஷோட கண் முன்னாடியே இருந்தால் தான் அடுத்தடுத்த பிரச்சனைகளை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால சமாளிக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்ற மாதிரி விட்டாலுமே கூட அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை வருது. இவங்க எதுக்காக பயந்தாங்களோ அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்குது. அதாவது நம்ம இவங்க அன்பு வந்து பார்த்தீங்கன்னா சுத்து போட்டு 2 ரவுடிங்க வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்த்து கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அன்புக்கு அடியெல்லாம் பட்டு ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்க்கிற நிலைமை வருது. இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிட்டு இருந்தாங்க இல்லையா? அதே மாதிரி இந்த ஒரு பழி வந்து பார்த்தீங்கன்னா மகேஷ் சார் மேல தான் போகுது. ஆனா மகேஷ் சார் இது எல்லாத்தையுமே பண்றாரா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதாவது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் நம்ம மகேஷ் சார் இருந்துட்டு பயங்கர கோவத்துல இருக்காங்க. அன்பை வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சு கொல்லணும்னு கூட நினைக்கிறாங்க அப்படின்றது எல்லாமே ஓகே தான். ஆனா அவர் மனசார நினைக்கிறாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஏன்னா அந்த ஒரு நேரத்துல அவரை அப்படி நினைக்க வைக்குது. ஆனா அதை தனக்கு சாதகமா பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துட்டு இருக்கான். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மித்ரா இருந்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நம்ம மகேஷ் பக்கம் ஐக்கியம் ஆக ஆரம்பிச்சிடறான். ஏன்னா ஒரு சின்ன விரிசல் வரும்போது தானே அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் உள்ள நுழைய முடியும். அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மித்ரா இருந்துட்டு ரொம்பவே வந்து கோவத்தோட இருந்து, அதாவது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கோவமா இருக்கிற நம்ம மகேஷ் சார் வந்து பார்த்தீங்கன்னா கட்டி அணைச்சு கொஞ்சம் கொஞ்சமா ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அவ பக்கம் மகேஷை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பிடுவா அப்படின்றது எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஒரு பக்கம் இப்போ நம்ம அன்பு அப்படி யார் தான் கொல்ல பார்த்தாங்க கொல்ல பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த அரவிந்த் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சான்ஸை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கணும். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இங்க பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கடைசியில அந்த ஒரு பழி வந்து மகேஷ் மேல முடிஞ்சிடும். அதாவது மகேஷ் மேல விழுந்துரும். நமக்கும் நம்ம நினைச்சது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியா நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இந்த ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செய்யறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம அன்புக்கு எந்த ஒரு ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.